நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன் சகோதரனை இன்முகத்தோடு நீ வரவேற்றாய். சகோதரன் இருக்கிறான், நண்பன் இருக்கிறான், அவனை இன்முகத்தோட வரவேற்றால் அதுவும் தர்மத்தில் அடங்கும். தர்மம் தர்மங்கிறது பல விஷயங்களை உள்ள அடங்கிறது. சிரிச்ச முகத்தோட அன்பாக நேசமாக சலாத்தை பரப்புவது, முகம்மன் சொல்றது, அதே மாதிரியாக எதிரிகளுக்கும் போய் உதவி செய்கிறது. சக்காத்துல கூட அந்த இது இருக்குங்க. சக்காத்து என்று நம்ம வகை பிரிக்கிறோமே, இந்த சக்காத்துல கூட முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் நீ போய் உதவி செய்யி, முஸ்லிம்களுக்கும் உதவி செய்யி, திக்கற்றவர்களுக்கும் உதவி செய்யி, இயலாதவர்களுக்கும் உதவி செய். அதே நேரத்துல முழுமையாக கொண்டு போய் எல்லாத்துக்குமே அங்க கொண்டு கொடுத்துறாத, இங்க உள்ளவனையும் பாரு, கஷ்டப்பட்டவனை பாரு, உதவி செய்யி. ஒரு அழகான மார்க்கம், அற்புதமான மார்க்கம். அப்ப இதை நம்ம என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் அன்பினுடைய வெளிப்பாடு தான் இஸ்லாமிய மார்க்கம். மார்க்கம் தான், மதம் கிடையாது. இஸ்லாத்தை மதம்லாம் சொல்லக்கூடாது, மதம் கிடையாது. அது. அது ஒரு மார்க்க நெறி, அழகிய வாழ்க்கை வழிமுறை. வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றக்கூடிய சரியான முறையில் பின்பற்றுவார்களே ஆனால் உள்ளங்களே அதை கவரும், ஈர்க்கும்.